வெறும் முன்பணம் நாற்பதாயிரம் இருந்தால் போதும். மந்த்லி இஎம்ஐ மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் பே பண்ண முடிஞ்சால் உங்களால் எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இடம் இங்கே வாங்கிட முடியும். இங்கே பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தராங்க. இங்கே ஒரு ஒட்டுமொத்த பிளாட் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு பிளாட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லாம் கிடையாது, எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட். இந்த ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கும் இங்கே பேங்க் லோனும் பண்ணி தராங்க. மினிமமாகவே ஒரு பத்து லட்சம் இருந்தால் தான் பேங்க் லோன் பண்ணி தருவாங்க.
ஓகே.
நீங்கள் எப்படி வெறும் ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கெல்லாம் பண்ணி தருவாங்கன்றீங்க?
இப்போ எங்க கூட இருக்க சில பேங்க்ஸ், இந்த டாடா, பிராமல், எஸ் பேங்க்ன்றவங்க எல்லாம் அவங்க கூட பண்றோம்.
ஷோராக வந்து இந்த ஃபோர் லேக் சம்திங்க்கும் பேங்க் லோன் பண்ணி தராங்க.
ஷோரா, ஆமாம், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
இங்கே ஃபுல் கேஷ் கொடுத்து இடம் வாங்குற கஸ்டமருக்கு registration free, patta free, E C free, இது மூணும் ஃப்ரீயாக பண்ணி தராங்க. இது இல்லாமல் இடம் வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாகவே தராங்க. நம்ம சைட்டுக்கு வெளியே போனீங்கன்னா ஃபுல்லாக எக்கச்சக்கமான வீடுகள், எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வீடு இந்த சைடு இருக்கும். இது இல்லாமல் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடுகள் இருக்குது பாருங்க. உங்கள் கையில் முன்பணமாக வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் உங்கள் கையில் இருந்தாலே போதும். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவுமே கிடையாது.
வீடு கட்டி ஒரு ரெண்டல் பர்பஸ் கூட விடலாம்.
ம்
காரணம், இங்கே இருக்க சிப்காட்டில் வேலை செய்கிற ஆளுங்களுக்கு கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் வேலை பார்ப்பாங்க. இங்கே அவங்களுக்கு ரெண்டலுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ அந்த அதில் ரெண்டல் ரிட்டர்ன்ஸ் இருக்குது நமக்கு.
உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கிளியராக சைட்டுக்கு எப்படி போகிறது, போகிற ரூட்டில் எல்லாம் என்ன இருக்குது அப்படின்றத நான் டீட்டெயில்டாகவே காட்டுறேன். இப்போ நான் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிப்காட் இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் தான் நம்மளோட சைட்டு. ஸோ ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி கேஸ் ஸ்டேஷன், ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் திருமண மண்டபம். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோவும் இருக்குது, பஸ்ஸுமே இருக்குது. ஸோ வரும்போது ஒரு பஸ்ஸும் வந்தது, அந்த கிளிப்பும் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். எந்த ஒரு பயமும் இல்லாமல் இங்கே வீடு கட்டி வரலாம். ஏன்னா சுற்றி வந்து நிறைய வீடுகள் இருக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராஜெக்டோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அதுவும் லோ பட்ஜெட்லேயே. சைட்டு கிட்ட வந்துட்டோம். நம்ம சைட்டுக்கும் இப்போ வெறும் நானூறு மீட்டர் தான். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎல் துரை அப்படின்ற ஒரு பிரைமரி ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல் அது. அதே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கூருடைய மேல்நிலைப்பள்ளி, கவர்மெண்ட் ஸ்கூல். ஸோ ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலும் இருக்குது, ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
Hi hello friends, welcome to budget of Chennai. It's me Tito. So guys, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். வேற லெவல் பட்ஜெட், அதாவது சுற்றி வீடுகள் இருக்கிற பகுதியில் ப்ராப்பரான D T C P and RERA approved project தராங்க.
இங்கே பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தராங்க. இங்கே ஒரு ஒட்டுமொத்த பிளாட் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு பிளாட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லாம் கிடையாது, எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் பிளாட் சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தான். இந்த ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கும் இங்கே பேங்க் லோனும் பண்ணி தராங்க. ஸோ பேங்க் லோனில் நீங்கள் மந்த்லி இஎம்ஐ பே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் உங்களால் பே பண்ண முடியுதா? இங்கே ஒரு ப்ராப்பரான டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் உங்களால் வாங்கிட முடியும். உங்கள் கையில் முன்பணமும் வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் உங்கள் கையில் இருந்தாலே போதும். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவுமே கிடையாது. இங்கே ஒரு இடம் வாங்கிட முடியும். மந்த்லி இஎம்ஐ வெறும் மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் அவ்வளோதான் வரும். ஸோ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் சைஸ் எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் பிளாட் சைஸே நான் சொல்கிறேன். ஸோ என்னடா இவ்வளோ ரேட்டு கம்மியாக சொல்கிறேன், ஏதாவது ரொம்ப டொக்கான இடத்துல ரொம்ப இன்டீரியரான இடத்துல இடம் காட்டுறியா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ நம்ம சைட்டுக்கு வெளியே போனீங்கன்னா ஃபுல்லாக எக்கச்சக்கமான வீடுகள், ஸ்கூல்ஸ், கோவில்கள் எல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு ட்ரோன் கிளிப் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த நம்ம சைட்லேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வீடு இந்த சைடு இருக்கும். இது இல்லாமல் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடுகள் இருக்குது பாருங்கள். நம்ம சைட்டுக்கு டைரக்ட் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வீடுகள் தான். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடுகளுக்கு மத்தியில் இருக்கிற ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இது இல்லாமல் நம்ம சைட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ நான் இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மெயின் ரோட்லேருந்து நம்ம சைட்டுக்கு வர வழியில என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, ஸோ என்ன ப்ரைஸில் தராங்க, என்னென்ன மாதிரியான ஆஃபர்லாம் இருக்குது அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இங்கே ஃபுல் கேஷ் கொடுத்து இடம் வாங்குற கஸ்டமருக்கு registration free, patta free, E C free, இது மூணும் ஃப்ரீயாக பண்ணி தராங்க. இது இல்லாமல் இடம் வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாகவே தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமமாக ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் அந்த மினிமம் பிளாட் வாங்கினா கூட உங்களால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த நாலு லட்சத்தி முப்பதாயிரம்ன்றது முன்பணமோ அட்வான்ஸ் அமௌண்ட்டோ கிடையாது. ஒட்டுமொத்த பிளாட் ரேட்டே வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தான். என்னப்பா பிளாட் ரேட்டே வந்து வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் தான் சொல்கிறேன், இதுக்கு யார் பேங்க் பேங்க் லோன் பண்ணி தரா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுக்கு நான் ஆன்சரும் சொல்கிறேன். இவங்க கம்பெனி சைட்லேருந்து ஒரு பர்டிகுலர் பேங்க்ஸ் கூட டைப் வச்சிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மினிமம் அமௌண்ட்டுக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும் பேங்க் லோனும் பண்ணி தராங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வெறும் முன்பணம் நாற்பதாயிரம் இருந்தால் போதும். மந்த்லி இஎம்ஐ மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் பே பண்ண முடிஞ்சா உங்களால் எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இடம் இங்கே வாங்கிட முடியும். ஓகே மக்களே, இன்ட்ரோ எல்லாரும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்னடா இவ்வளோ ஆஃபர், இவ்வளோ ரேட்டு கம்மியாக தராங்க, எங்கேயா டொக்கில் எடுத்துகிட்டு போய் இடம் காட்டுறியா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கிளியராக சைட்டுக்கு எப்படி போகிறது, போகிற ரூட்டில் எல்லாம் என்ன இருக்குது அப்படின்றத நான் டீட்டெயில்டாகவே காட்டுறேன். இப்போ நான் எக்ஸாக்டாக எங்கே இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Aakur kootroad அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு லொக்கேஷன். Aakur kootroad மேலேயே தான் நான் நிற்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடும் ஒரு ரூட் இருக்குது. ஸோ இந்த சைடு ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா காஞ்சிபுரம் போயிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்தவாசி ரோட்டில் இங்கேருந்து ஜஸ்ட் கொஞ்சம் தூரம் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே டியூப் மாதிரி தெரியுதா, அந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா SIPCOT. ஸோ அது உள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு.
இந்த லொக்கேஷன்லேருந்து எக்ஸாக்டாக நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர். நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் உங்களுக்கு சைட்டுக்கு போகிற வழியில் எவ்வளோ வீடுகள் இருக்குது, கடைகள் இருக்குது, எல்லாத்தையும் நான் டீட்டெயில்டாக காட்டுறேன். அப்படியே வாங்க போகலாம். இந்த ஏரியாவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கடைகள் இருக்கிற மார்க்கெட் ஏரியா மாதிரி ஒரு ஜங்ஷன் ஏரியா இது. ஸோ சுற்றி எக்கச்சக்கமான கடைகள். இந்த சரௌண்டிங்கில் யாருமே தர முடியாத ரேட்டில் நீங்கள் நான் உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் காட்ட போகிறோம். போகிற வழியில் நிறைய பேனர்லாம் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீங்கள் அங்கே கூட ஒரு பேனர் போட்டிருக்காங்க பாருங்கள், ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்க்கு தராங்க. கிட்டத்தட்ட எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் பிளாட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நம்ம தர ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு நாலு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் அந்த ரேட்டில் தான் வரும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன்லாம் இருக்குது. உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா SIPCOT இண்டஸ்ட்ரியல் ஏரியா. ஸோ அதோட ஆர்ச்சுக்கு வெளியே தான் நான் நிற்கிறேன். ஸோ ஆப்போசிட்டில் தான் நான் நின்று பேசினேன், இன்ட்ரோ கொடுத்தேன். ஜஸ்ட் ரோடு கிராஸ் பண்ணி வந்து நிற்கிறேன். இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் தான் நம்மளோட சைட்டு. இங்கேருந்து எக்ஸாக்டாக ஒரு ஃபோர் கிலோமீட்டரில் போகிற வழி ஃபுல்லாகவே நிறைய வீடுகள்லாம் இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். இந்த மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி கேஸ் ஸ்டேஷன், ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் திருமண மண்டபம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஜங்ஷன் மாதிரியான ஒரு ஏரியா. இங்கிருந்து நம்ம சைட் எக்ஸாக்டாக நாலு கிலோமீட்டர், அதையும் காட்டுவாங்க. ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே போக போகிறோம். போர்டு பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்காங்க பாருங்க, ஆக்கூர். இங்கிருந்து நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நைன் ஹண்ட்ரட் மீட்டர். உங்களுக்கு நான் மேப்பும் காமிச்சிட்டேன். ஸோ அப்படியே போகிற வழியில் ஊர் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஆப்போசிட்டில் பாருங்க, ஷேர் ஆட்டோ வருது. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோவும் இருக்குது, பஸ்ஸுமே இருக்குது. ஸோ வரும்போது ஒரு பஸ்ஸும் வந்தது, அந்த கிளிப்பும் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இது மேலே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஊர் தான், ஆக்கூர் அப்படின்ற ஊர். ஸோ நம்ம ஃப்ரண்ட்டில் மெயின் இன்ட்ரோ எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கூர் கூட்ரோடு. அது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கூர் அப்படின்ற ஊர். ஸோ போகிற வழியில் எவ்வளோ வீடுகள் இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போ நம்ம ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி டைமில் வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஸ்கூல் விடுற டைமு, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ரௌடு. ஸோ இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ எல்லாமே இருக்குது. ஸோ எக்கச்சக்கமான வீடு இருக்குங்க இந்த சரௌண்டிங்கில். ஸோ நம்ம சைட்டுக்கு போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூலும் இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். இந்த லைனில் ஸ்ட்ரெயிட்டாகவே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடு தான். ஸோ இதுதான் நம்ம சைட்டுக்குள்ளே போகிற ரூட்டு. ஸோ போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இந்த ஏரியாவே பாருங்களேன், எந்த அளவுக்கு ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த ஏரியா ஒரு மாதிரி அமைதியாக இருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. வீடு கட்டி வரவங்க எந்த ஒரு பயமும் இல்லாமல் இங்கே வீடு கட்டி வரலாம். ஏன்னா சுற்றி வந்து நிறைய வீடுகள் இருக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராஜெக்டோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அதுவும் லோ பட்ஜெட்லேயே. சைட்டு கிட்ட வந்துட்டோம். நம்ம சைட்டுக்கும் இப்போ வெறும் நானூறு மீட்டர் தான். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎல் துரை அப்படின்ற ஒரு பிரைமரி ஸ்கூல், பிரைவேட் ஸ்கூல் அது. அதே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கூருடைய மேல்நிலைப்பள்ளி கவர்மெண்ட் ஸ்கூல். ஸோ ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூலும் இருக்குது, ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது. ஸோ இப்போ ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஸ்கூல் விடலன்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூல் நிறைய பசங்க இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதான் வந்துட்டோம் காய்ஸ். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் தான். ஸோ அந்த கோயில் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு பேக் சைடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட்டும் இருக்குது. ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் எல்லாமே இருக்குது.
ஓகே, அப்படியே அந்த கோயில் பேக் சைடும் வந்துட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், சைட்டுக்கு வந்தாச்சுங்க. அது தெரியுதா? அந்த போர்டு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள், வசந்தம் நகர். அதுதான் நம்ம சைட்டு. ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது நம்ம சைட்டில். ஓகே மக்களே, ஸோ சைட்டுக்குள்ளே நின்று தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு ஓரமாக நின்று. ஏன்னா ஆப்போசிட்லேயே இந்த ஏரியா பசங்க எல்லாரும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இடம் கொடுக்கல, நாங்கள் எங்கள் ஓரமாக வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கும் பிரதர். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பிரதர் கூட வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். எங்கன்னா அச்சரப்பாக்கத்தில் முன்பணமே இல்லாமல் இவங்க கம்பெனி சைட்லேருந்து ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு பிளாட் தந்தாங்க. அதுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது. எல்லாம் எல்லாம் சோல்ட் அவுட், கிளியர் கிளியர்.
ஃபுல்லாகவே சொல்லிட்டா. எவ்வளோ பிளாட் மொத்தம் இருந்தது?
கிட்டத்தட்ட அச்சரப்பாக்கம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மதுராந்தகம் ஒரு டூ எயிட்டி பிளாட்ஸ் அதுவும் சோல்ட் அவுட்.
கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது பிளாட் ஃபுல்லாக.
ஆமாம், ரிஜிஸ்ட்ரேஷன் போயிட்டுருக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
ஓ சூப்பர். ஓகே, நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க.
நல்ல ரெஸ்பான்ஸு.
டோட்டலாக இருந்த இரநூத்தி எண்பது பிளாட்டும் சோல்டு. ஸோ அந்த அளவுக்கு மேசிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில், கரெக்டாக?
கரெக்ட்.
ஸோ ஃபஸ்ட்டு இந்த லொக்கேஷனை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி உங்கள் கம்பெனியை பற்றி சொல்கிறேங்க.
என் கம்பெனி நேம் வந்து ஸ்ரீகாந்தா ரியாலிட்டி டெவலப்ஸு.
ஓகே.
நாங்கள் வந்து மடிப்பாக்கம்ல தான் எங்களோட ஆஃபீஸு.
ம்
ஸோ நாங்கள் இஎம்ஐ ஸ்கீம் ஒரு டூ ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ஸோ இது இல்லாமல் ரெசிடென்ஷியல் பிளாட், அதான் நியர்பை ரெசிடென்ஷியல் இருக்க ஏரியாவில் உடனே வீடு கட்டி ஏறுற மாதிரியும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
ஸோ இதில் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிப்காட்டை பேஸ் பண்ணி போட்டிருக்கோம். இது
okay fine. So last video நம்ம போடும்போது உங்கள் கம்பெனி நேம் கூகுளில் போட்டால் கிடைக்கல கிடைக்கலன்னு ஒரு நாலஞ்சு பேர் கேட்டாங்க.
இப்போ கிடைக்குமே, இப்போ நல்லா கிடைக்குமே.
இப்போ கிடைக்குமா அதை சொல்லுங்கள். ஓகே, என்னன்னு போட்டு சர்ச் பண்ணோம்.
ஸ்ரீகாந்தா ரியாலிட்டி டெவலப்பர்ஸ் போட்டாலே வந்துடும். லொக்கேஷன் நேரம் நம்ம ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு வந்து விட்ருவோம்.
Okay fine. So verify பண்ணுறவங்க நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ இந்த லொக்கேஷனை பற்றி சொல்லுவோம். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து கரெக்டாக இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் ஆக்கூர்ன்ற வில்லேஜ்லேயே இருக்குது.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா செய்யார் வட்டம், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் இது வருது. ஆனால் நியர்பை பார்த்தா காஞ்சிபுரம் தான் இது.
Kanchipuram தான்.
ஆமாம்
ஓகே ஃபோ ஃபைன். ஸோ இந்த லொக்கேஷன் எப்படி நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவா எப்படி அதை சொல்லுங்கள்.
ஆமாம். இது இது கரெக்டாக ஆக்கூர் வில்லேஜ் ஒட்டியே இருக்குது. இது ரெசிடென்ஷியல், பக்கா ரெசிடென்ஷியல்.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தெரியும், ஃபுல்லாக வீடு தான் இங்கே.
ஓகே
இது எதுக்காக மெயினாக போட்டோன்னா அந்த சிப்காட் பேஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
ஓகே.
பெரிய பெரிய சிப்காட்லாம் உள்ளே வந்துச்சு. சிப்காட் சாரி பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் உள்ளே வந்துருச்சு.
ம் ஓகே.
பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு வந்துருச்சு, மகேந்திரா உள்ளே வந்திருக்கு, ஆதித்யா பிர்லா இருக்காங்க.
ஆ ஆஹா
அப்புறம் ஒரு லெதர் கம்பெனி லோட்டஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஷூ கம்பெனி, கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு ரெண்டாயிரம் பேர் கிட்ட வேலை பார்க்குறாங்க.
ஓகே,
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறதுக்கு இந்த பட்ஜெட் பார்த்தா லோ பட்ஜெட் இது. ஸோ உடனே வீடு கட்டிட்டு வரலாம் அவங்க.
ரொம்ப லோ பட்ஜெட். கரெக்டு. ஸோ இந்த பட்ஜெட்டில் வந்து இவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில் கொடுக்குறது எனக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு காம்படிட்டிவ் ப்ரைஸ்.
ஆமாம்
அதுவும் நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிப்காட்டுக்குள்ளேயே இருக்குது.
ஆமாம், கரெக்டாக சிப்காட் ஆர்ச்சுக்குள்ளே தான் வருவீங்களே நீங்கள்.
சிப்காட் உள்ளே வந்து தான் நம்ம சைட்டுக்குள்ளேயே வர முடியும்.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு லொக்கேஷன் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச பரவாயில்லையா, நல்லா இருக்குது, இவ்வளோ வீடு இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆமாம்
ஃபைன். ஸோ இந்த இடத்தோட அப்ரிசியேஷன்னா ஃபியூச்சரில் இங்கே வர கம்பெனிஸ்லாம் பேஸ் பண்ணி இன்னும் நல்லா அப்ரிஷியேட் ஆகும்.
ஆமாம், கம்பெனிஸ் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த நீங்கள் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோடு வந்து மடிப்பாக்கம் சொல்லி ஒரு ரோடு போகும், மடிப்பாக்கம் போகும்.
ம் ஓகே.
இதில் நீங்கள் போனால் செய்யாரும் போயிடலாம். இந்த ரோடு திரும்பி இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இந்த ரோடு இப்போ நீங்கள் வந்தீங்களா, அந்த ரோடு அந்த ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க.
ஓ ஓகே
ஸோ இங்கேருந்து நம்ம பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு two hundred to three hundred metre தான் வரும்.
ஓகே
ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் போனாலும் ஸ்கூல் இருக்கும், பார்த்துருப்பீங்க.
இருக்கு. அதெல்லாம் நான் எல்லாமே காமிச்சிட்டேன்.
ஓகே,
ஃபைன். ஸோ இந்த ப்ராஜெக்டை பற்றி சொல்லுங்கள். இது ஓவராலாக எத்தனை ஏக்கர் ப்ராஜெக்ட், எவ்வளோ பிளாட்ஸ் போட்டிருக்கீங்க பிரதர்?
இது overall three point two four acres.
ம்
டோட்டலாக ஒரு எயிட்டி செவன் பிளாட்ஸ் கிட்ட இருக்குது.
ஓகே,
மினிமம் பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
செவன் எயிட்டிலேருந்து தான் மினிமம்.
ஆமாம்.
Okay, fine. So இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டா என்ன, அதை சொல்லுங்க.
ஆமாம், D T C P approved with RERA approved தான் இது.
ஓகே, ஏன்னா வந்து இவ்வளோ கம்மியாக தரீங்களே, இது அப்ரூவல்லாம் இருக்குமா அப்படியெல்லாம் நிறைய பேர் டவுட் பண்ணுவாங்க.
இல்லை இல்லை, டிடிசிபி அப்ரூவ்டு, பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு.
ஸோ இப்போ நம்ம என்ன ரேட்டுக்கு தரோம் அதே சொல்கிறேங்க.
Triple five.
Triple five இதுதான் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் அது.
ஆமாம் ஆமாம், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்.
ஓகே, வெறும் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தராங்க. ஸோ ஒரு மினிமமாக ஒரு பிளாட் சைஸ் எழுநூற்றி எண்பது வாங்குறோம்னா என்ன ரேட் வருது?
அது ஃபோர் லேக் தேர்ட்டி தௌசண்ட் வரும். அது ஆமாம்,
ஃபோர் லேக் தேர்ட்டி தௌசண்ட். நான் இன்ட்ரோலேயே சொன்னேன், இந்த ஃபோர் லேக் தேர்ட்டி தௌசண்ட்க்கு நீங்கள் பேங்க் லோன் பண்ணி தரீங்க அப்படின்றத நான் சொன்னேன்.
லோனும் பண்ணி தரோம். ஆமாம்,
யூஸ்வலாகவே நான் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே
பேங்க் லோன் பண்ணோம்னாலே மினிமமாகவே ஒரு பத்து லட்சம் இருந்தால் தான் பேங்க் லோன் பண்ணி தருவாங்க.
ஓகே.
நீங்கள் எப்படி வெறும் ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கெல்லாம் பண்ணி தருவாங்கன்றீங்க?
இப்போது எங்கள் கூட ட இருக்க சில பேங்க்ஸ், இந்த டாட்டா, பிராமல், எஸ் பேங்க்ன்றவங்கெல்லாம் அவங்க கூட பண்ணுறோம்.
ம் ம்
இப்போ நிறைய பேங்க் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, வெறும் வேக்கன் லேண்டுக்கு லோன் பண்ணுறது ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகே,
ஸோ நீங்கள் லேண்டு ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் போனால் தான் அவங்க பண்ணுவாங்க. அதில் தான் நீங்கள் டென் லேக்ஸ் பண்ணுறாங்க.
ம் ஓகே,
இப்போ நாங்கள் வந்து இந்த லேண்டுக்கு பண்ணுற பேங்க் கூட மட்டும் தான் டைப் வச்சுருக்கோம்.
டைப் வச்சுருக்கீங்க. பட் ஷோராக வந்து இந்த ஃபோர் லேக் சம்திங்க்கும் பேங்க் லோன் பண்ணி தராங்க.
ஷோரா? ஆமாம், கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
ஓகே, அதுக்கு முன்பணமாக எவ்வளோ கட்டினா போதும்?
ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் பே பண்ணால் போதும்.
ஸோ மினிமமாகவே வெறும் நாற்பதாயிரம் தான் முன்பணம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் ஏதாவது அடிஷ்னல் சார்ஜஸ் ஏதாவது சொல்லுவீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும்
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் நாற்பதாயிரம் முன்பணம், அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே பேங்க் லோன் பண்ணி தந்துடுறீங்க.
நாற்பதாயிரம். ஆமாம், பேங்க் லோன் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேலரிடு பர்சன் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஓகே,
சேலரிடு பர்சன்னா எயிட்டீன் தௌசண்ட் சேலரி வாங்கணும்.
மினிமமாக.
ஆமாம், மினிமம் எயிட்டீன் தௌசண்ட் மேலே இருந்தால் தான் அவங்களுக்கு லோன் பண்ண முடியும்.
ஓகே, மினிமமாக ஒரு பதினெட்டாயிரம் நீங்கள் மந்த்லி இன்கம் நீங்கள் ஜென்ரேட் பண்ணீங்கன்னா உங்களால் இந்த பேங்க் லோனை அவைல் பண்ணிக்க முடியும்.
ஆமாம்,
கரெக்டாக? ஸோ இதுக்கு நம்ம மந்த்லி இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணால் எவ்வளோ வரும் மந்த்லி கட்டுற மாதிரி?
மந்த்லி ஒரு ஃபோர் டு ஃபைவ் தௌசண்ட் வரும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் வரும் ஷோராக.
ஆமாம், ஷூர்.
ஸோ பேங்க் லோன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா around four to five thousand தான் மேக்ஸிமம் வரும். ஸோ இது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு சில பேங்க் கூட டைப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோ பட்ஜெட்டுக்கும் பேங்க் லோன் பண்ணி தராங்க. ஸோ அதனால் உங்களால் இங்கே பேங்க் லோனை அவைல் பண்ணிக்க முடியும். நீங்கள் சேலரிடு பர்சனாக இருக்கணும், சிபிலும் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதே நோட் பண்ணிங்க.
சிபில் கரெக்டாக இருக்கும்.
வண்டியை எனக்கு லோன் தரல அப்படின்னு சண்டை போட்டுக்காதீங்க, உங்கள் சிபில் வந்து கரெக்டாக வச்சுங்க. ஓகே, சைட்டுக்குள்ளே டெவலப்மெண்ட்ஸ்லாம் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்.
சைட்குள்ளே டெவலப்மெண்ட்ஸ்னால் இப்போ ரோடு ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ஓகே, சைட்டுள்ள ரோடு போயிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஃபைன். ம்
அதுக்கப்புறம் வந்து த்ரீ ஃபேஸ் லைன் எடுத்திருக்கோம். இது அப்படியே நாங்கள் எல்லாருக்கும் இது பண்ணுறோம்.
ஓ, நல்ல விஷயம்.
அது
இது ஒரு நல்ல விஷயம். லோ பட்ஜெட்டில் நீங்கள் போய் இடம் வாங்கும் போது இடம் லோவாக தான் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கும் போது இபி லைன் இருக்காது சைட்டுக்குள்ளே.
ஆமாம்,
ஸோ அதுக்கே நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நம்ம சைட்டில் நீங்கள் திரும்பி பாருங்க அப்படியே. So three phase E B line நம்ம சைட்டுக்குள்ளேயே இருக்குது. ஸோ வீடு கட்டி வரவங்க உடனே இபி லைனும் எடுத்துக்க முடியும். சைட்டுக்குள்ளேயே ஆல்ரெடி வீடும் இருக்குது. ஸோ அதனால் இபி லைனுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை.
கல் பார்க் இருக்குது, கொஞ்சம் நல்ல ஸ்பேசியஸான பார்க்கு தான் அது.
கரெக்டாக? ஓகே, பார்க்கு ஃபுல்லாகவே ஃபென்சிங்கும் பண்ணியிருக்கீங்க.
ஃபென்சிங் ஃபுல்லிங் ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி தான் இருக்கும் நம்ம இடம்.
ஓகே ஓகே, இது வீடு கட்டி வரவங்களுக்கு நல்ல ஒரு சைட். ஏன்னா பார்த்தாலே தெரிஞ்சு வீடுகள் நிறைய இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக யோசிக்கிறவங்களுக்கு இது எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும்?
கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டி ஒரு ரெண்டல் பர்பஸ் கூட விடலாம்.
ம் ம்
காரணம், இங்கே இருக்க சிப்காட்டில் வேலை செய்கிற ஆளுங்களுக்கு கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் வேலை பார்ப்பாங்க எல்லா கம்பெனிஸ்.
சிப்காட் உள்ள.
ஆமாம், அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டல் ரெசிடென்ஷியல் பக்கா ரெசிடென்ஷியலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட லேஅவுட்டு தான் நியர்பை இருக்குது.
ம் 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 ம்
மீதெல்லாம் ஊர் கிராமம் அப்படி தான் இருக்கும், ஊருக்காரங்க அப்படி தான் இருப்பாங்க.
இங்கே அவங்களுக்கு ரெண்டலுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ அந்த அதில் ரெண்டல் ரிட்டர்ன்ஸ் ரிட்டர்ன்ஸ் இருக்குது நமக்கு.
ஓ, ஸோ இங்கே நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஆல்ரெடி நம்ம SIPCOT உள்ள தான் நம்ம சைட்டே இருக்குது.
ஆமாம்
ஸோ இங்கே நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டல்ஸ் ரிட்டர்ன்ஸ் கூட நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணலாம்.
ஆமாம், பஸ்ஸு வருது. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் ஆக்ஸு பஸ்ஸு உள்ள கம்பெனி பஸ்ஸஸ் உள்ளே வரும்.
இல்லை, கவர்மெண்ட் பஸ்ஸும் வருது. நாங்கள் அதையும் வந்து கேப்சர் பண்ணிட்டோம்.
ஆமாம், கவர்மெண்ட் பஸ் இருக்குது.
வரும்போதே வந்து ஒரு பஸ் ஒன்று வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது.
இது இல்லாமல் ஷேர் ஆட்டோ ஆக்சஸும் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது.
ப்ரைவேட் பஸ்ஸு நிறைய இருக்குது.
ஓகே
ப்ரைவேட் பஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து பஸ் இருக்குது நமக்கு.
okay fine brother. So இடம் சொல்லிட்டீங்க, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
ஸோ ஒட்டுமொத்த பிளாட் ரேட்டு வெறும் நாலு லட்சத்து முப்பதாயிரம் சொல்லி முடிச்சாச்சு. ஃபைன் பிரதர். ஸோ ரேட்டெல்லாம் சொல்லிட்டீங்க. எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபர் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
ம், கண்டிப்பாக சொல்லுங்கள்.
உங்களுக்கு இல்லாமையா? ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஃபெப் எண்டுக்குள்ளே பண்ணிங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, பட்டா ஃப்ரீ, ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீ.
ம், ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெப் மந்த் எண்டுக்குள்ளே பண்ணணும்.
எண்டுக்குள்ளே பண்ணாங்க.
அதுக்கப்புறம் பண்ணால் அதுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஆகுமா?
இல்லை இல்லை, எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் இல்லை. அதுக்கப்புறம்னா கோல்டு காயின் கட் பண்ணிடுவோம் நாங்கள்.
ஓகே. ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் அது பண்ணி.
ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீயாக பண்ணிடுவோம்.
ஓகே. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்க வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்க. ஃபெப்புக்கு முன்னாடி, ஃபெப் எண்டுக்கு முன்னாடி. ஸோ ஒரு குரோ ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாகவே தராங்க. இது இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈஸி மூணும் ஃப்ரீ.
கண்டிப்பாக.
வீடு கட்டி தரீங்களா சொல்லுங்கள்.
ஆமாம், கம்பல்சரி.
ஆ,
நம்ம கண்டிப்பாக நம்ம சைட்னா வீடு இருக்க தான் செய்யும்.
ஓகே.
வீடு கம்பல்சரி கட்டித்தரோம். வீடு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட்.
பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு லேண்டு ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட.
ஆமாம், land plus construction.
என்ன லேண்ட் சைஸ் வரும்?
Land size seven eighty square feet, construction size ஒரு five hundred square ஃபீட்டில் வரும்.
Okay, five hundred square oh one B H K பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு கட்டி தரீங்க.
single B H K, அதான் one B H K. ஆமாம் ஆமாம், பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு
சூப்பர். இது ஒரு நல்ல பட்ஜெட்டு. வெறும் ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஒன் பிஹெச்கே ஹவுஸ் வந்து கம்ப்ளீட்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தந்துடுறாங்க. லேண்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven eighty square feet.
Seven eighty square ஃபீட்டில் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, மக்கள் வந்து வேறு வேறு லொக்கேஷன்லேருந்து பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இது லான்ச்சிங் எப்போ வச்சுருக்கீங்க? சைட் விசிட் எப்படி அதெல்லாம் சொல்லுங்கள்.
லான்ச்சிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்,
ஆல்ரெடி அதுக்கப்புறம் ஃபுல்லாக சைட் விசிட் கண்டினியூஸாக இருக்கும்.
Okay.
Every weekend site visit இருக்கும்.
ஸோ சைட் விசிட் ஃப்ரீயாக ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறீங்களா?
ஆ, ஃப்ரீ சைட் விசிட் தான் எப்பவுமே.
ஓகே. ஆனால் சைட் விசிட் ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஏதாவது சார்ஜ் பண்ணுறீங்களா? அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுல்ல.
இல்லை இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை, ஃப்ரீ தான்.
ஸோ சைட் விசிட் ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காம்படிட்டிவ் ப்ரைஸ் இந்த சரௌண்டிங்கில். ஏன்னா வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் நிறைய லே அவுட் போட்டிருக்காங்க, பேனரும் வச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா மற்ற ப்ராஜெக்ட்டுக்கும் இந்த ப்ராஜெக்ட்டுக்கும் இதுதான் நல்ல ஒரு லோவஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே வெரிஃபை பண்ணிக்கலாம், அதையும் செக் பண்ணிக்கலாம்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக செக் பண்ணுங்க.
ஸோ வந்து பாருங்கள், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம் ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்பேன். Signing off meet into tata, see you and take care. Thank you, thank you so much brother.
Thank you thank you.